சிவாய நம. கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியை வணங்கி இந்த வருடம் ஆங்கிலப்படி 1/5/2024 தமிழ் குரோதி வருடம் சித்திரை 18 புதன்கிழமை 2:29க்கு மதியம் தேவகுருவான குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. குரு பகவான் கடகராசின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு உச்ச வீடான குரு இந்த ஆண்டு அருமையான லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வரார். கடந்த ஒரு வருடமாக படாத பாடு கடகராசிக்கு. 10இல் குரு, பட்டத்தை இழக்கணும், பதவியை குறைக்கணும், தப்பே செய்யாமல் தண்டனை இருக்கணும். இந்த குரு பயிற்சி இவருக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அஷ்டமச்சனின்னு சொல்லக்கூடிய சனி ஜாதகருக்கு போன டிசம்பர் 20ஆம் தேதி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வயசுக்கு ஏற்ற மாதிரி நன்மை தீமையை கொடுக்கும். கொங்கு சனி, மங்கு சனி, மாரக சனின்னு சொல்லக்கூடிய ஏழரை சனி மாதிரி இந்த அஷ்டமச்சனி இந்த ஜாதகர் கடகராசிக்கு இப்போ நடக்கிறதுனால அவங்க அவங்க வயதுக்கு ஏற்ப தகுந்த மாதிரி எதுலேயும் தேவையில்லாத ஈடுபடாமல் நிதானமாக செயல்படும் பொழுது நல்லதே கொடுப்பார். குரு பகவான் இந்த பெயர்ச்சி 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால வீடு மனை இடச்சேர்க்க, கொடுக்கல் வாங்கல் சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்பு, 10 ரூபா இந்த வருஷம் முன்னேற்றங்கள். இந்த ஜாதகருடைய தைரியஸ்தானத்தை வீரியஸ்தானம் இளைய சகோதர கிரகத்தை பார்க்குறார். இளைய சகோதர சகோதரி. அப்போ இந்த ஜாதகருடைய தங்கைகள் தம்பிகளுக்கு திருமணம், தம்பிகள் தங்கைகளுக்கு புத்திர பேர் இல்லாதவங்களுக்கு புத்திரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வெளிநாடு ஜீவனம், இது எல்லாமே ஜாதகத்தில் நடக்கும். கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்குள்ளே கருத்து வேறுபாடு பிரச்சனைகளாக இருந்தவங்க இந்த ஜாதகப்படி பார்க்கையில் அவங்களுக்கு எல்லாமே ஒற்றுமையாக வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் உண்டு. அடுத்த கட்டமாக இந்த ஜாதகருடைய கிரகப்படி 1 2 3 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்க்குறார். குழந்தை தடையாக இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு அந்த குரு பகவான் அருளால் அந்த குருவே குழந்தைக்கு அதிபதியானவராக இருப்பதனால, ஸ்தானாதிபதியாக இருப்பதனால, வீரியாதிபதியாக இருப்பதனால நீண்ட நாளாக தடையாக இருந்துகின்றவங்களுக்கு அந்த செவ்வாய் வீட்டை மங்களகரமான வீட்டை பார்க்கறதுனால குரு புத்திரஸ்தானம் கண்டிப்பாக இந்த ஜாதகருடைய ராசிநாதர்களுக்கு வாய்ப்பு இறைவனுடைய அருள் கிட்டும். இந்த ராசிநாதனுடைய புத்திரர்கள் குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு புத்திரம், வேலைவாய்ப்பு தடையாக இருந்தவங்களுக்கு நல்ல வேலை, டெம்பரவரியாக வேலை செஞ்சவங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப்பு, புத்திரகாரங்களுக்கு நல்ல காரியங்கள் குடும்பத்தில் வீடு மனை இடச்சேர்க்க, இதெல்லாமே இந்த ராசிநாதனுக்கு இந்த ஜாதகப்படி பார்க்கையில் இந்த ஜாதகருடைய ராசிநாத குழந்தைகளுக்கு நடக்கும்.
அடுத்த கட்டமாக இந்த ஜாதகருடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கே ரொம்ப நாளாக தடையாக இருந்துக்கிட்டு இருந்த கலஸ்தரம், திருமணம், வைபோகம், நல்லபடியாக குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கண்டிப்பாக 100க்கு 100% இந்த ஆண்டு கைகூடக்கூடிய நேரம் இருக்குது. ஆண்களாக இருந்தால் நல்ல பெண்கள், நல்ல இடம், நல்ல குடும்பம் அமையும். பெண்களாக இருந்தால் நல்ல வரன், சிறந்த குடும்பமாக, நல்ல பையனாக, நல்ல ஜாதகப்படி இவருக்கு திருமணம் அமையும். அதே மாதிரி கடகராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்தரத்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது நட்பு நண்பர் வட்டாரத்தையும் குறிக்கக்கூடிய இடம். பார்ட்னர் பிஸ்னஸ்லாம் முன்னைக்கு தடையாக இருந்துச்சு, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்து கடகராசினுடைய பார்ட்னர்ஷிப் கூட்டு சம்பந்தப்பட்ட தொழில் மேலோங்கி நிற்கும். இந்த ஜாதகருடைய மனைவிக்காரர்களுக்கு நல்ல வேலை, நல்ல புத்திரம், நல்ல சம்பள உயர்வு, நல்ல பணி உயர்வு நடக்கும். அதேமாரி பெண்களுடைய கணவர்களுக்கு வேலையில் சுணக்கமாக இருந்தவங்களுக்கு நல்ல வேலை, அவங்களுக்கு முன்னைய விட வருமானங்கள் கைகூடக்கூடிய நேரம். இது எல்லாமே இந்த ஆண்டு கைகூடும். கடகராசின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்ச வீடான நன்மையை இந்த ஆண்டு கொடுப்பார். இந்த அஷ்டமச்சனி நடக்கிறதுனால பெரிய அகலக்கால் வண்டி வாகனம் வாங்குறது, லாரி வாங்குறது, கார் வாங்குறது, வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் பெரிய லெவலில் இப்போ எதுவும் பண்ணாமல் சிறுக கட்டி பெருக போகணும். வீடு மனை நல்ல காரியம் சுபவரிய செலவு பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் அதிக முதலீடு செய்கிறது, ரொம்ப அடுத்தவங்களுக்கு ஜாமீன் ஈடுபடுறது, தேவையில்லாத பேச்சு இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. இல்லைன்னா வம்பு வழக்கு தேவையில்லாத சிக்கல் வந்து சேரும். இரவு நேர பயணம், அதிவேகத்தில் அதி நேரத்தில் தேவையில்லாத பயணம், நண்பர்களில் தேவையில்லாத நட்பு வட்டாரத்தில் குறைச்சிக்கணும். இந்த மாதிரி இருந்தோம்னா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையாக எல்விளக்கு தீபமிட்டு வணங்கி வரும்பொழுது இந்த ஜாதகருடைய ஆஞ்சநேயர் வழிபாடும் இந்த ஜாதகருக்கு வரும்பொழுது பண்ணும் பொழுது சிறப்பம்சத்தை கொடுக்கும். சுபம்.